நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஆசை அப்படிங்கிற படம் பார்த்தீங்கன்னா நம்ம suriya தான் நடிக்க வேண்டியதாக இருந்துச்சு. ஆனால் அவர் கூச்ச சோபம் காரணமாக அந்த படம் நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. சினிமாலேயே இன்ட்ரெஸ்ட் இல்லை அங்கிள் அப்படின்னு வசந்திட சொல்லிட்டாராம். அதனால தான் அவருக்கு பதிலாக ajith உள்ள வந்து அந்த படம் இரநூத்தம்பது நாட்களுக்கு மேலே ஒன்று வெற்றி படம். அதை அப்படியே கொஞ்சம் ரிவர்ஸ் பண்ணால் நேருக்கு நேர் படத்தில் ajith நடிச்சிட்டு இருந்தார் சில நாட்கள். திடீர்னு கருத்து வேறுபாடு ஏற்பட்டு ajith அந்த படத்தை விலக ஆசையில் நடிக்க வேண்டிய suriya நேருக்கு நல்ல அறிமுகமானார். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எத்தனையோ ajithkumar நடிக்க வேண்டிய ப்ராஜெக்டில் வந்து suriya நடித்து மிகப்பெரிய வெற்றி படம் ஆச்சு. நந்தாவாகட்டும் கஜினி ஆகட்டும் பல உதாரணங்கள். அதே மாதிரி suriya நடிக்க வேண்டிய படங்களில் வந்து பார்த்தீங்கன்னா சில படங்கள் ajithக்கு வந்து அந்த படமும் சூப்பர் ஹிட் ஆச்சு. ஆனால் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு படத்தை நடிக்க வேண்டியதாக இருந்து ரெண்டு பேருமே நடிக்கலை அப்படிங்கிற விஷயத்தை கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த படத்தின் பெயர் ஆனந்தம் அப்படிங்கிற படம் தான். நம்ம lingusamiயோட முதல் படம், தரமான ஒரு படம், அபரிமிதமான வெற்றி படம். நூற்றி எழுபத்தி ஐந்து நாட்களுக்கு மேலே ஒன்று வெள்ளி விழா படம். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் மூத்த அண்ணன் கேரக்டரில் மம்முட்டியும் இரண்டாவது அண்ணன் கேரக்டரில் முரளியும் வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சாராம். ஆனால் lingusamiக்கு அடுத்த ரெண்டு தம்பிகள் இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த கேரக்டரில் வந்து ஒரு கேரக்டரில் ajith சாரையும் இன்னொரு கேரக்டரில் suriya சாரையும் நடிக்க வைக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. உதாரணத்துக்கு அப்பாஸ் கேரக்டரில் ajithும் நம்ம ஷியாம் கணேசன் ஒரு கேரக்டர் பார்த்தீங்கன்னா நாலாவது தம்பியா அவர் கேரக்டரில் suriyaவும் நடிக்கிறதா கமிட் ஆகிட்டாங்களாம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த கதையை suriya Sivakumar, அதாவது சிவகுமார் இருக்கார் பார்த்தீங்களா சூர்யாவோட அப்பா, அவர்கிட்ட இந்த கதையை சொல்ல சொல்லவே சிவகுமாரே கண் கலங்கி அழுதுட்டாராம். கூடவே பார்த்தீங்கன்னா சூர்யாவுக்கும் இந்த கதை ரொம்பவே பிடிச்சி போயிடுச்சு. அப்போது சிவகுமார் இந்த படத்தை எக்காரணத்தை கொண்டும் வேற யாரை வச்சு பண்ணிடாதப்பா, சூர்யாவோட கால் சீட் உனக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டாராம். ஸோ மம்முட்டி, முரளி, suriya மூணு பேர் ஃபிக்ஸ் ஆகிட்டாங்க. ajithும் உள்ளே வந்துட்டார்னா நம்ம நினச்ச கனவு பளிச்சிருண்டா அப்படின்னு சொல்லி ajithஐ மூவ் பண்ணிக்காங்க. ஆனால் அந்த நேரம் பார்த்து ajith அவர்கள் ரொம்ப பிஸியாக இருந்துட்டார். அவரும் வளர்ந்து வந்த நேரம். அதே சமயத்தில் சூர்யாவும் பார்த்தீங்கன்னா திடீர்னு அந்த படம் நடிக்கலை. அதுக்கப்புறம் தான் அப்பாஸும் சியாம் கணேஷும் உள்ளே வந்தாங்க. அப்பாஸ் கேரக்டர் தான் ajith பண்ண வேண்டியது, நம்ம சியாம் கணேஷ் கேரக்டர் suriya பண்ண வேண்டியது. ஒரு வேளை ajithும் சூர்யாவும் நடிச்சிருந்தாங்கன்னா அந்த படம் இன்னும் இன்னும் வேற லெவலுக்கு போயிருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. மம்முட்டி, முரளி, ajith, suriya இந்த நாலு பேர் அண்ணன் தம்பியை நினச்சி பார்த்தாவே வேற லெவலில் இருக்குது. ஸோ ஆனந்தம் இப்போ அடைந்த வெற்றியை விட இன்னும் பல மடங்கு வெற்றியை அடைஞ்சிருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை.